போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்கவில்லையெனில் போராட்டம் நடத்தப்படும் என பாட்டாளி தொழிற்சங்கத்தினர் எச்சரித்துள்ளனர். சேலத்தில் உள்ள போக்குவரத்து கழக அலுவலகம் முன்பு பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே தொடங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாட்டாளி தொழிற்சங்கம், அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டனர். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை காலம் தாழ்த்தாமல் உடனே நடத்த கோரி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். இல்லையெனில் மாநிலம் தழுவிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என தொழிற்சங்கத்தினர் எச்சரித்தனர்.
இருபத்தோரு மாதமாக நிலுவையில் இருக்கின்ற இந்த எங்கள் தொழிற்சங்க பிரச்சனை உடனே தீர்க்க வேண்டும். அதே மாதிரி ஊதிய ஒப்பந்தத்தை நம்ம டிஏ பிரச்சனை பல ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்ற ஏறக்குறைய வருகின்ற மாதம் நூறு நூறு மாதங்கள் ஆகி ஆகிவிடும் என்று என்று சொல்லப்படுகிறது. எனவே இதற்கெல்லாம் முடிவு கட்டி அமைச்சர் அவர்கள் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, எங்களுடைய போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர் ஆக்கிவிட்டால் உடனே இதற்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். அதே அது இல்லை இல்லை என்று சொன்னால் கூட்டம் அண்ணா தொழிற்சங்கம் மற்ற கூட்டமைப்புகளும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வேலை நிறுத்தத்திற்கான முயற்சியை பாட்டாளி தொழிற்சங்கம் ஈடுபடும் என்பதை கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை பணியமர்த்தக்கூடாது, நிலுவையில் உள்ள ஓய்வுகால பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.